பெரும்பாலான வீடுகளில் தற்போது கேஸ் அடுப்பு தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மத்திய அரசு இந்த கேஸ் சிலிண்டரை மானிய விலையில் வழங்கி வருகிறது. சிலிண்டர் விலை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சிலர் விறகு அடுப்புக்கே மாறி இருக்காங்க. அதாவது அந்த விறகு அடுப்புக்கு மாறிட்டு வராங்க. ஸோ இதனால் இந்த விலையை குறைக்கணும் அப்படிங்கிறதுனால ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில் சிலிண்டர் வழங்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசுடன் சிலிண்டர் விலையை கட்டுப்படுத்த ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கேஸ் சிலிண்டரோட விலை வந்து இரநூறுவா குறைக்கப்பட்டது. அதன் பிறகு மேலும் ஒரு சில பயனாளிகளுக்கு மேலும் ஒரு நூறுரூவா குறைக்கப்பட்டது. அதன் பிறகு பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் பயனாளிகள் தற்போது தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் பெற்றுக்கொண்டு இருக்கின்றனர். ஏழை மக்களுக்கு கேஸ் சிலிண்டரின் மானியத் தொகையை மேலும் உயர்த்தப்படலாம் என்று ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. அது முந்நூறு ரூபா வரை மானியத் தொகை வழங்கப்படலாம் என்ற ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியிடப்படவில்லை. மானியத் தொகையை முந்நூறு ரூபா வரை உயர்த்தினால் சிலிண்டரின் விலை அறுநூத்தி அறுபது ரூபாய்க்கு மட்டுமே வழங்கப்படும் வழங்கப்படும் என்பதால் அனைத்து மக்களுக்கும் இது ஒரு பயன்படும் வகையில் இருக்கும் என்ற ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வம் இன்னும் வரவில்லை. அப்படி வந்தது அப்படின்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.